திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோளென் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும்.
அல்லேன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடு கூற்று என் செய்யும்.
குமரேசரிரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே.
சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து ஒன்றினே. அருணகிரிநாதர் செய்த அலங்காரம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அலங்காரம். இந்த கந்தர் அலங்காரத்தில் பாடல் 74.
இன்னைக்கு 74வது பாட்டு. 74வது
இந்த பாடலில் என்ன கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம். நீங்கள் தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். விரதம், மௌன விரதம் இருங்க, விளக்கேற்றி பூஜை பண்ணுங்க. முருகப்பெருமானை நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய கந்த கடவுள், அவரை விடாமல் திருவடியை பற்றிக்குங்க. பற்றிக்கன்னா என்ன, பிடிச்சிக்குங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை சொல்ல வேணாம். கந்தர் அலங்காரம் பாடல் 74 அருணகிரிநாதர் அருளி செய்தது.
74.
அராப்புனை வேணியன் செய் அருள் வேண்டும், அவிழ்ந்த அன்பால் குராப்புனை தண்டை தான் தொழல் வேண்டும், கொடிய ஐவர் பராக்கு அறல் வேண்டும், மனமும் பதைப்பு அறல் வேண்டும் என்றால் இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிது அல்லவே.
அல்பம் செய் அருள் வேண்டும், அமிழ்த்த தொழல் வேண்டும், ஐவர் பராக்கு அருள் வேண்டும், மனம் பதைப்பு அறல் வேண்டும். பகல் அற்ற இடத்தை
அராப்புனை வேணியன் செய் அருள் வேண்டும், அவிழ்ந்த அன்பால் குராப்புனை தண்டை அம்தால் தொழல் வேண்டும், கொடிய ஐவர் பராக்கு அறல் வேண்டும், மனமும் பதைப்பு அறல் வேண்டும் என்றால் இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிது அல்லவே.
கொடிய ஐவர் பராக்கு அருள் மனம் தைப்பு வேண்டும் என்றால் ராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிது அல்லவே.
இந்த பாடலுக்கான விளக்கம். பாம்பை அணிந்த முடியையுடைய சிவபெருமானுடைய திருமைந்தராகிய திரு முருகப்பெருமானின் திருவருள் வேண்டும்.
திருமைந்தராகிய திருமுருகப்பெருமானின் திருவருள்
மலர்ந்து நெகிழ்ந்த அன்பினால் குறா மலர் மாலையையும் தண்டையையும் அணிந்துள்ள அழகிய திருவடிகளை வணங்க வேண்டும்.
மலர்ந்து நெகிழ்ந்த அன்பினால் புறாமலர் மாலையை தண்டையும் அணிந்துள்ள அழகிய திருவடிகளை வேண்டும். கொடிய ஐம்புலன்களின் வேடிக்கை ஒழிய வேண்டும்.
கொடிய ஐம்புலன்களின் வேடிக்கை ஒழிய வேண்டும். மனமும் துடிப்பு நீங்குதல் வேண்டும். இவற்றை அடைய பெறாவிடின் இராப்பகல் இல்லாத இடத்தில் சும்மா இருத்தல் எளிதாகாதே.
ராப்பகல் இல்லாத இடத்தில் சும்மா இருத்தல் எளிதாக ஆகாதே.
திருவடிகளை கொடிய ஐம்புலன்களின் வேடிக்கை ஒழிய வேண்டும். மனமும் துடிப்பு நீங்குதல் வேண்டும்.
மனம் துடிப்பு நீங்குதல்
இவற்றை அடைய பெறாவிடின் இராப்பகல் இல்லாத இடத்தில் சும்மா இருத்தல் எளிதாகாதே.
இருத்தல் எளிதாகாதே.
இது எந்த இடம்? நம்ம மேலோகத்துக்கு போகிறோமே அந்த இடம். அந்த இடத்துல முருகப்பெருமானை இந்த மாதிரியெல்லாம் நம்ம வணங்காமல் போயிட்டோம்னா அங்கே இரவும் கிடையாது பகலும் கிடையாது. அந்த இடத்துல நாம் எப்படி இருக்கணும்? எதுவும் தெரியலன்னா சும்மா இருப்பது. 5 பேரையும் அடக்கி ஆள நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஐம்புலன்களின் வேடிக்கை ஒழிய வேண்டும். இல்லைன்னா கண்ணு பார்க்கும், காது கேட்கும், மூக்கு வாசனை பிடிக்கும், வாய் சுவைக்கிறதுக்கு எச்சி ஊறும், இந்த மாதிரி மெய் உணர்வு தோன்றும்.
ஐம்புலன்கள்
இதெல்லாம் ஒழிச்சாதான் நாம் ஒழுங்காக இருக்க முடியும். அங்கே ராப்பகல் இல்லாத இடத்துல சும்மா இருத்தல் எளிதாகாதே, சும்மா நம்மால் இருக்க முடியாது அப்படின்னு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
இருத்தல்
அந்த சிவபெருமானுடைய மைந்தனை முருகப்பெருமானை நாம் வேண்டி கை தொழுது நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு வேண்டிக்குவோம். அராப்புனை வேணியன் சே அருள் வேண்டும் அவிழ்ந்த அன்பால் குறாப்புனை தண்டை அம்தாள் தொழல் வேண்டும்.
அவிழ்த்த
கொடிய ஐவர் பராக்கு அருள் வேண்டும். மனமும் பதைப்பு அருள் வேண்டுமென்றால் இராப்பகல் அற்ற இடத்தே இருக்கை எளிதல்லவே.
இருக்கை
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகன் குருவாய் அருள்வாய் குருவாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாய.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.